வாழ்க்கை செழிக்க நாஞ்சிக்கோட்டை ரோட்டில் உள்ள ஐஸ்வர்யம் சிட்டியை தேர்வு செய்யுங்கள். பெருமையுடன் வாழ உங்கள் சொந்த வீடு உங்கள் கனவு.
Witness the rise of premium living. Welcome to Iswaryam City, where luxury meets convenience, right on the main road.
புரோக்கர்கள் mediator இல்லாமல் நேரடியாக குறைந்த விலையில வாங்க மேனேஜருக்கு கால் பண்ணவும்.
Offering over 200 DTCP approved residential plots in a prime location.
இப்போதே புக்கிங் செய்யுங்கள். உங்களுக்கான சிறந்த பிளாட் காத்திருக்கிறது. ஏன் சொல்றோம்னா, உங்களுக்கான குறைந்த விலைய நேரடியாக ஓனரிடம் பேசி உங்களுக்காக வாங்கி தர முடியும். என்றும் ஐஸ்வர்யத்தோடு வாழ தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை ரோட்டில் உள்ள ஐஸ்வர்யம் சிட்டியை தேர்வு செய்யுங்கள்.
பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சைட்டுக்கு வாங்க. மக்கள் டைரெக்டாக வாங்கணும், அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட் வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். உங்களுக்கு சூப்பரான சைட்டை நாங்கள் எடுத்து தர ரெடியாக இருக்கிறோம்.